ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் ஒரு நாள் ஒரு மழை, ஒரு சந்திப்பு அந்த வாழ்நாள் முழுவதையும் மாற்றிவிடும். இந்த கதையும் அப்படித்தான். ஒரு கவிதை புத்தகம், ஒரு திடீர் காற்று, ஒரு ஓவியரின் கைகள், ஒரு பெண்ணின் அமைதியான பார்வை. இந்த நொடிகள் எல்லாம் சேர்த்து இரண்டு இதயங்களை கீழே இருந்து மேலே தூக்கும் ஒரு அழகான காதல் பயணம். மலையில் தொடங்கிய இந்த காதல், நெருக்கத்தில் மலர்ந்த இந்த பாசம், ஓவியத்தில் நிறம் பெற்ற இந்த உணர்வு. இது சாதாரண கதை இல்லை, உன் மனதையும் தொட்டு போகும் ஒரு பயணம். இந்த காதல் கதையை ரசிக்க தயாரா? சரி, நாம் ஆரம்பிக்கலாம்.
நம் கதை சென்னை நகரத்தில் ஒரு மழைக்கால நாளில் தொடங்குகிறது. அந்த நாளில் ஒரு பூங்காவில் மயூரா என்ற பெண் அமர்ந்து இருந்தாள். மயூரா கவிதைகளுக்கு மிகுந்த ஆர்வம் உள்ளவள். அவள் தனது புத்தகத்துடன் மரங்களுக்கிடையில் அமர்ந்து மழையின் சின்ன சின்ன துளிகளை பார்த்து கவிதை எழுதி கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் ஒரு காற்று வீசியது. அவளது புத்தகம் காற்றில் பறந்தது. அருகில் ஓவியத்தை வரைந்து கொண்டிருந்த ஆரியனின் கையில் அது அடித்தது. ஆரியன் அசந்து பார்த்து சிரித்து கொண்டு சொன்னான், ஏய், உங்க புத்தகம் விழுந்துருச்சு போல. மயூரா தயங்கிக் கொண்டே அவளாக சொன்னாள், ஐயோ மன்னிக்கவும், மழைதான் காரணம். அந்த நேரம் இருவரும் சிரித்தனர். சில நொடிகளில் இருவரின் கண்களும் சந்தித்தது. அதில் ஒரு விதமான சின்ன பாசம் உருவானது. நேரம் நின்றது போல இருந்தது. அந்த நாள் முடிந்த பிறகு மயூரா மீண்டும் பூங்காவுக்கு சென்றாள். ஆரியனும் அங்கு வந்தான். அவர்கள் சில நேரம் மலையில் நடைபயிற்சி செய்தனர். மயூரா கவிதைகள் சொல்லும் போது ஆரியன் அவளை பற்றி மனதில் நினைத்ததை பகிர்ந்து கொண்டான். அவர்கள் பேசும்போது கவிதை, ஓவியம், மழை எல்லாம் சேர்ந்து ஒரு மலை போல இருவரின் இதயத்தையும் நன்கு தொட்டு கொண்டிருந்தது. மழை நிறைந்த அந்த நாள் அவர்கள் இருவருக்கும் ஒரு புதிது, ஒரு சிறிய கதை போல இருந்தது. இதுதான் நம் கதையின் முதல் நாள். மழை, கவிதை, கண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அழகான தொடக்கத்தை உருவாக்கியது. அடுத்த நாள் மழை நிற்கவில்லை. மயூரா வழக்கம் போல அந்த பூங்காவுக்கே வந்தாள். அவள் கையில் அந்த பழைய கவிதை புத்தகம். இப்போது அந்த புத்தகம் ஒரு நினைவாகிவிட்டது. அதுதான் அவளையும் ஆரியனையும் இணைத்தது. அவள் மரத்தின் கீழ் நின்று மழையை பார்த்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அவளின் பின்னால் இருந்து ஒரு மென்மையான குரல் கேட்டது, இன்றும் கவிதையா? மயூரா திரும்பி பார்த்தாள். அது ஆரியன் தான். அவன் முகத்தில் சின்ன சிரிப்பு.
கையில் ஒரு வெள்ளை குடை. அவன் குடையை மெதுவாக அவள் மேல் நீட்டினான். மயூரா சிரித்தாள். நீங்க வந்துட்டீங்களா? ஆரியன் சிரித்து கொண்டே சொன்னான். நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். மழையும் நமக்காகவே வந்தது போல இருந்தது. இருவரும் அந்த குடையின் கீழ் மெதுவாக நடந்தார்கள். மழைத்துளிகள் குடையின் ஓரம் வழிய, பூங்கா முழுக்க தண்ணீர் மணம், மழையின் சப்தம், அது எல்லாம் அவர்களுக்கு அன்று புதிதாக இருந்தது. மயூரா சொன்னாள், மழை எப்போதும் எனக்கு ஒரு கவிதை மாதிரி தான் தோன்றும். ஆரியன் சிரித்தான். அப்படியா? நீ கவிதை எழுதும் போது நான் அதை வரையணும் போல இருக்கு என்றான். இருவரும் நின்று சிரித்தனர். அந்த சிரிப்பில் ஒரு அமைதி, ஒரு நெருக்கம், ஒரு பாசம் இருந்தது. சில நொடிகள் யாரும் பேசவில்லை. அவர்கள் இருவரும் மழையின் ஓசையை மட்டும் கேட்டார்கள். பின்னர் ஆரியன் சொன்னான், நீங்கள் அப்படி சிரிக்கும் போது மழை கூட மௌனம் ஆவது போல எனக்கு தெரிகிறது. மயூரா வெக்கப்பட்டு கொண்டே தலையை குனிந்தாள். அந்த ஒரு நொடி அவள் மனதுக்குள் ஏதோ ஒரு இனம் தெரியாத மாற்றம் ஏற்பட்டது. மழைத்துளிகள் இன்னும் பெய்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் அந்த மழை இப்போது வெளியில் மட்டும் இல்லை, அவர்கள் மனதிலும் பெய்தது. அடுத்த நாள் மழை சிறிது குறைந்திருந்தாலும் வானத்தில் இன்னும் சாம்பல் மேகம் தொங்கிக் கொண்டே இருந்தது. அந்த காலையில் மயூராவுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அது ஆரியனிடமிருந்து. இன்று ஓவிய கூடம் வர முடியுமா? உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை காட்டணும். மயூரா அந்த மெசேஜை பார்த்தவுடன் காரணமே இல்லாமல் உள்ளே ஒரு மகிழ்ச்சியை உணர்ந்தாள். அவள் உடனே பதில் அனுப்பினாள். சரி, வருகிறேன். காலை நேரத்திலே மயூரா ஓவியக்கூடம் சென்றாள். அந்த இடமே ஒரு வேறு களம். சிறிய சன்னலிலிருந்து வெளிச்சம் வந்து கொண்டிருந்தது. சுவரில் நிறைய ஓவியங்கள் தொங்கிக் கொண்டிருந்தது. நிறங்களின் வாசனை, காகிதங்களின் மெலிதான ஓசை. அவள் அருகே நுழைந்ததுமே அந்த உலகம் அவளை வரவேற்றது. ஆரியன் அவளை பார்த்ததும் சிரித்தான். வாங்க, உங்களுக்காக நான் ஒரு புதிய ஓவியம் வரைய ஆரம்பித்திருக்கிறேன். மயூரா ஆச்சரியப்பட்டாள். எனக்காகவா? ஆரியன் தலையாட்டினான். நான் உங்கள் ஓவியத்தை சந்தித்த பிறகு என் ஓவியங்களுக்கு ஏதோ உயிர் வந்தது போல இருக்கு. நீங்க சொன்ன அந்த கவிதை வரிகள் அவை என் மனதில் நிற்கிறது. அவன் ஒரு பெரிய கேன்வாஸை காட்டினான். அதில் இன்னும் முழு படமும் வரையவில்லை. பாதி மட்டுமே வரையப்பட்டிருந்தது. ஒரு பெண் மலையில் குடையில்லாமல் நின்று வானத்தை பார்த்து கொண்டிருக்கும் காட்சி அது. அந்த பெண்ணின் முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு. அந்த சிரிப்பில் ஒரு அமைதி. அந்த அமைதியில் ஒரு கனவு. மயூரா மெதுவாக கேட்டாள், அப்ப இந்த பெண் யார்? ஆரியன் அவளை நோக்கி பார்த்தான். சிறிது நேரம் எதுவும் பேசவில்லை. பின்னர் மெதுவாக சொன்னான், அது நீதான். அந்த ஒரு சொல்லில் மயூரா நின்று விட்டாள். கண்களில் ஒரு சிறிய ஒளி, மனதில் ஒரு துடிப்பு. உள்ளே ஏதோ மலர் ஒன்று மலர்ந்தது போல. அந்த நேரத்தில் வெளியே மீண்டும் மழை துளித்தது. ஜன்னல் வழியே துளிகள் படிந்தது. அந்த ஒளியும் அந்த ஓவியமும் எல்லாம் சேர்த்து ஒரு அழகான காட்சியாகிவிட்டது. மயூரா மெதுவாகச் சொன்னாள், ஆரியன், நான் இதுவரை யாருக்குமே ஒரு கவிதை கூட கொடுக்கவில்லை. ஆனா இன்று நான் உனக்காக ஒரு கவிதை எழுதி வந்திருக்கிறேன். அவள் பையிலிருந்து ஒரு சிறிய புத்தகம் எடுத்தாள். அதன் முதல் பக்கத்தில் ஒரு வரி இருந்தது. சிலர் வாழ்க்கையில் வரும்போது நிறம் கொடுக்க மாட்டார்கள், அவர்கள் நம்மையே ஒரு நிறமாக மாற்றி விடுவார்கள். ஆரியன் அந்த வரியை வாசித்தான். வாசித்ததும் அவளை பார்த்தான். அந்த பார்வையில் ஒரு மரியாதையும் பாசமும் தெரிந்தது. இதுதான் அந்த நாள். அவர்கள் இருவரின் இதயங்களுக்கு நிறம் முதல் முறையாக வந்த நாள். அடுத்த எபிசோடில் அவர்களுடைய நட்பும் நெருக்கமும் காதலாக மாறும் அந்த நொடிகளை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்து.